வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ஆர். கிருஷ்ணவேணி. தலைப்புச் செய்திகள். நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாப்பு மிக்கதாக உறுதிப்படுத்துவதில் கல்வி முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். தூய்மையான பாதுகாப்பான மின் உற்பத்தியை எட்டுவதில் அணுசக்தியின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின்போது நான்கு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் ஈரான் மோதல் விவகாரம் தொடர்பான இந்தியாவின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஸ்கோபே சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாப்பு மிக்கதாக உறுதிப்படுத்துவதில் கல்வி முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். ஐந்து வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களின் வளாகங்கள் மகாராஷ்டிராவில் தொடங்கப்படுவதற்கான ஒப்புதல் கடிதம் வழங்கும் நிகழ்ச்சி மும்பையில் இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அமைச்சர், இந்தியாவை அறிவு சார்ந்த நட்பு நாடாக உலக நாடுகள் கருதுவதாக கூறினார். வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இங்கு செயல்படுவதன் மூலமாக வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மேலும் முன்னேற்றம் ஏற்படும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையின்படி உலகத்தரம் வாய்ந்த கல்வியை குறைந்த கட்டணத்தில் மாணவர்கள் பெறும் நிலை தற்போது உருவாகியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கல்வித்துறையில் மகாராஷ்டிர மாநிலம் தலைமைத்துவம் மிக்கதாக உருவெடுத்திருப்பதாக திரு தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டார். தூய்மையான பாதுகாப்பான மின் உற்பத்தியை எட்டுவதில் அணுசக்தியின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் அமைக்கப்பட்டுள்ள கோரக்பூர் ஹரியானா அணு வித்யுத் பரியோஜனா திட்டம் குறித்து அவர் இன்று ஆய்வு மேற்கொண்டார். இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்திய அணுசக்தி கழகம் மேற்கொண்டு வரும் முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்தார். மேலும் அதன் மூலம் அப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சிப் பணிகள் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். ஒட்டுமொத்த உலக மக்களின் நல்வாழ்வுக்காக இந்தியா கொண்டுள்ள பேரார்வத்தை யோகா வெளிப்படுத்துகிறது என்று ஆயுஷ் துறை அமைச்சர் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று உலக யோகா உச்சி மாநாட்டில் உரையாற்றிய அவர், மனித சமுதாயம் சந்தித்து வரும் பல்வேறு சவால்களுக்கு யோகா ஒரு தீர்வாகவும் வரப்பிரசாதமாகவும் அமைந்துள்ளது என்று கூறினார். உலக அமைதிக்காக இந்தியாவின் கொடையாக யோகா அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்தார். மதம், இனம், மொழி ஆகிய எல்லைகளை கடந்து அனைவருக்கும் பொதுவான ஒன்றாக யோகா பயிற்சி திகழ்கிறது என்றும் அவர் கூறினார். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரின் உடல் நலத்தையும் மனநலத்தையும் காப்பதில் யோகா முக்கிய பங்கு வகிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
உலக அளவில் யோகாசனத்தை மேலும் விரிவுபடுத்தும் நோக்கில் யோகா கனெக்ட் என்ற உலக யோகா உச்சி மாநாடு நடத்தப்படுவதாகவும் திரு பிரதாப் ராவ் ஜாதவ் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மத்திய கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத், யோகாசன குரு ராம்தேவ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் நுழைவுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. ராஜஸ்தானை சேர்ந்த மகேஷ்குமார் அறுநூற்று எண்பத்தி ஆறு மதிப்பெண் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். இந்த தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள் தேசிய தேர்வு முகமையின் NEET dot N T A dot N I C dot in என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வர்கள் பாடவாரியான மதிப்பெண்களையும் தரவரிசையையும் இந்த இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்டில் இன்று நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் மத்திய ரிசர்வ் காவல்படையைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் உயிரிழந்தார். ஒடிசாவின் ரூர்கேலா மாவட்டத்தில் ஜார்க்கண்ட் ஒடிசா எல்லைப்பகுதியில் மத்திய ரிசர்வ் காவல் படையினர் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தபோது இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்ததாகவும் அதில் காயமடைந்த அந்த அதிகாரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழந்ததாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. அந்த அதிகாரியின் குடும்பத்தினருக்கு ஜார்க்கண்ட் ஆளுநர் திரு சந்தோஷ் கங்குவார் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. உலக இரத்த கொடையாளர்கள் தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி தலைமை மருத்துவமனையில் சிறப்பு இரத்த தான முகாம் இன்று நடைபெற்றது. இரத்த தானம் செய்வதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் குறித்து அனைவரும் அறியும் வகையில் இந்த முகாம் நடத்தப்பட்டதாக வேலூர் மாவட்ட இரத்த வங்கி தலைவர் திரு தீபக் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
நம்ம வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு நாங்கள் எட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒன்பதாயிரம் ரத்தம் வந்து கலெக்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ரத்தம் கலெக்ட் பண்ணுறது மூலமாக இங்கே அட்மிட் ஆகிற பேஷண்ட்டுக்கு அதை வந்து மூணாக பிரிக்கிறோம். அதை யூஸ் பண்ணுறது எப்படி யூஸ் பண்ணுறோம்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம பிளட்டு வந்து எப்படி கலெக்ட் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா கேம்ப் மூலமாக இந்த எட்டாயிரத்தி ஐநூறுல ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் தான் கலெக்ட் பண்ண முடியுது. ஸோ மீதியெல்லாம் வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ இந்த கலெக்ட் பண்ணுற கஷ்டத்தை போக்குறதுக்காக தான் நம்ம கேம்ப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த தினத்தை கொண்டாடி நம்ம எல்லாருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரத்த தானம் கொடுக்கறதுனால எல்லாரும் வந்து தங்களுக்கு ரத்தம் குறைகிறது என்று நினைக்கிறார்கள். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரத்த தானம் கொடுக்கறதால் நிறைய நன்மைகள் உள்ளனே தவிர ஒரு பர்சன்ட் தீமைகள் கூட கிடையாது.
பிரிக்ஸ் அமைப்பின் நட்பு நாடுகளில் ஒன்றாக வியட்நாம் இணைந்துள்ளது. பிரேசில் வெளியுறவு அமைச்சகம் இதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக பிரேசில் அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஆசியாவில் சிறப்பான பொருளாதார செயல்பாடுகளை கொண்ட நாடாக வியட்நாம் விளங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Belarus, Bolivia, Kazakhstan, Cuba, Malaysia, Nigeria, Thailand, Uganda மற்றும் உஸ்பெகிஸ்தானை அடுத்து பிரிக்ஸ் அமைப்பின் பத்தாவது நட்பு நாடாக வியட்நாம் இணைந்துள்ளது.
மத்திய பிரதேசத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது ஒரு பெண் உட்பட நான்கு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பலாகாட் மாவட்டத்தில் பசாமா தாதர் வனப்பகுதியில் காவல்துறையினர் மற்றும் மாவோயிஸ்ட் எதிர்ப்பு படையினர் இணைந்து இன்று தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டதாகவும் அப்போது தாக்குதல் நடத்திய மாவோயிஸ்டுகளை திருப்பி தாக்கியதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. உளவு தகவல்கள் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அப்பகுதியில் தொடர்ந்து தேடுதல் நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை கூறியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் மோதல் விவகாரம் தொடர்பான இந்தியாவின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ள நிலையில் அது தொடர்பான விவாதத்தில் இந்தியா பங்கேற்கவில்லை என்று அந்த அமைச்சகம் தெளிவுபடுத்தியுள்ளது. பதற்றத்தை தணிக்கும் வகையில் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காண்பதையே இந்தியா விரும்புவதாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக ஈரான் வெளியுறவு அமைச்சருடன் மத்திய அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் விவாதித்ததாகவும் அப்போது தற்போதைய சூழல் குறித்து அவர் கவலை தெரிவித்ததாகவும் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே மோதல் நீடித்து வருவதாக சர்வதேச செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பனிரண்டுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் நாட்டு ராணுவத்தைச் சேர்ந்த இரண்டு தளபதிகள் உயிரிழந்துள்ளனர். இதனை ஈரான் அரசு உறுதிப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் நாடுகள் உதவிகளை வழங்கக்கூடாது என்று ஈரான் எச்சரித்துள்ளது. அணுசக்தி விவகாரம் தொடர்பாக அமெரிக்காவுடன் நாளை மேற்கொள்ளப்பட இருந்த பேச்சுவார்த்தையிலிருந்து விலகுவதாகவும் அந்நாடு கூறியுள்ளது. இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் ஈரான் மீது தாக்குதல் நடத்திய நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவது அர்த்தமற்றது என்று அந்த நாடு குறிப்பிட்டுள்ளது. இதற்கிடையே ஈரான் நாட்டில் அனைத்து விமானங்களின் இயக்கமும் மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தப்படுவதாக அந்நாடு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் உள்ள பென் குரியான் சர்வதேச விமான நிலையம் மூடப்படுவதாக அந்நாடு அறிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஸ்கோப்பே சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை நான்கு பதினொன்று, பதினொன்று எட்டு, பதினொன்று நான்கு, பதினொன்று நான்கு என்ற செட் கணக்கில் ஸ்லோவேனியாவின் வார்கோ ஜார்ஜெக் டெனி கோசில் இணையை வென்றது. ஆசிய ஜிம்னாஸ்டிக் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் பிரணதி நாயக் வெண்கலப் பதக்கம் வென்றார். தென்கொரியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலக டெஸ்ட் கிரிக்கெட் சாம்பியன் கோப்பையை தென்னாப்பிரிக்கா வென்றுள்ளது. இங்கிலாந்தில் லண்டனில் நடைபெற்ற இப்போட்டியின் நான்காம் நாளான இன்று இருநூற்று எண்பத்தி இரண்டு ரன் என்ற இலக்கை எட்டி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணியை தோற்கடித்தது. முன்னதாக ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்றி பன்னிரண்டு ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் இருநூற்றி ஏழு ரன்னும் எடுத்தது. தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸில் நூற்றி முப்பத்தி எட்டு ரன் எடுத்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் எதிர்காலத்தை பாதுகாப்பு மிக்கதாக உறுதிப்படுத்துவதில் கல்வி முக்கிய பங்கு வகிப்பதாக அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். தூய்மையான பாதுகாப்பான மின் உற்பத்தியை எட்டுவதில் அணுசக்தியின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேசத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது நான்கு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் ஈரான் மோதல் விவகாரம் தொடர்பான இந்தியாவின் நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஸ்கோபே சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மானவ் தாக்கர் மனுஷ் ஷா இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.